வச்சு பாருங்க இவர்கிட்ட.
ம்.
இவர் என்ன சொல்றா பார்ப்போம்.
ஆ.
இந்த ஜாதகத்தை வச்சு பார்த்தாங்களா, என்னமா உங்களுடைய பிரச்சனை?
ஆ.
ஐயா, நாங்க கல்யாணம் பண்ணி இருபது இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு, ஒரு குழந்தை குட்டி விலை கிடையாது, எங்க ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்க.
சரி. ஆ. ஆ.
அப்ப ஜாதகத்தை வாங்கி பார்க்கிறாரு. இது வரைக்கும் உங்களுக்கு குழந்தை இருந்திருக்காரு? இல்லைங்க ஐயா.
நாலு பேப்பர் பெறனா இருக்கு. ஜாதகத்தில் ஆமாய்யா, கரெக்டா அஞ்சாவது இடத்துல கரெக்டா நிற்கும்.
முதல் பேப்பர்ல. அதற்கு அடுத்தபடியாக சொல்றாரு, இந்த வருஷத்திலிருந்து அடுத்த வருடம் திரும்பும் போது உங்களுக்கு அழகான ஒரு ஆம்பளை புள்ள பிறக்கு.
ஆ. பலே.
புருஷனுக்கு முன்னாடி ஏகப்பட்ட சந்தோஷம்.
சந்தோஷம்.
சாமியார் சொல்லிட்டாரே ஆம்பளை புள்ள பிறக்க சொல்லி மரியாதை பிறந்தாரு.
ஆ.
ஆனா கொஞ்சம் துயரமான செய்தி.
ஏழாவது பேப்பர்ல.
ஆமா, உன் கணக்கு போலதான் ஆம்பளை போனது என்ன பண்றது?
ஆ. ஏமா ஏழாவதுல ஏழரை.
எல்லாம் விதி யாரை விட்டுச்சு அப்படின்னு அந்த பிறந்த வந்து என்ன சொன்னாங்க, ஆனால் உங்களுக்கு குழந்தை பிறக்கின்ற போது குழந்தையை தகப்பனாகப்பட்ட இறந்து விடுவார். நான் சொல்ல சாதகம் சொல்லுது.
ஏழாவது பேப்பர்ல ஏழரையா? சரிதான்.
அப்ப சொல்லிட்டு சாமியார் போயிட்டாரு.
சரி
சாமியார் சொல்றது குழந்தையும் மறந்துருச்சு.
சரி.
ரெண்டு வயசாச்சு, மூணு வயசாச்சு, நாலு வயசாச்சு, அஞ்சாச்சு, ஆறு வயசாச்சு குழந்தைக்கு.
ஆ.
சாமியார் ஆறு வருஷம் சென்று அந்த ஊருக்கு வயசாகி போச்சு.
ஆ. சரி.
கம்பூரிட்டு கண்ணாடி விட்டு வராரு.
ஆ.
புருஷங்காரன் சொல்றாரு, என்னமா இவரை பார்த்தா நமக்கு ஜாதகம் பார்த்து சொன்ன மாதிரி இருக்கு, அவர் போய் அழைச்சிட்டு வாங்க.
ஆ. ஆ.
திண்ணையில உட்கார வச்சு கேட்கறாங்க, ஐயா எங்களை உங்களுக்கு தெரியுதா?
ஆ.
சரியா தெரியலமா, நீங்க யாரு? ஒரு ஆறு வருடங்களுக்கு முன்னாடி ஒரு ஜாதகத்தை கணிச்சு சொன்னீங்களே, ஒரு ஆண் குழந்தை பிறக்கும், பிறந்தன்றைக்கு குழந்தையில தகப்பனாகப்பட்டவனை இறந்து விடுவான்னு சொன்னீங்களே, நாங்க மூணு பேரும் நலமா தயார் இருக்கிறோம். நிச்சயமாக இருக்க முடியாது, என்னுடைய ஜாதகம் பொய் சொல்லாது அப்படின்னு.
ஆ.
ஐயா, அவர் எங்க வீட்டுக்காரரு, அவருடைய மனைவினா எனக்கு பிறந்த குழந்தைகள் நாங்க மூணு பேரும் நலமா தயார் இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க.
ஆ.
இவர் சொல்றாரு, நிச்சயமாக இந்த என் ஜாதகம் பொய் சொல்லாது. அதுக்கு முன்னாடி போகுது.
ம்.
ஏயா என் புருஷன் தானே கல்லு கொண்டு மாதிரி இருக்காங்களே, என் புருஷன் செத்து போயிட்டான் செத்து போயிட்டான்னு சொல்லிட்டு நீ எல்லாம் பெரிய மனுஷன் ஐயா, எந்திரியா வீட்டை விட்டு அப்படிங்கிறாங்க.
பழத்தை பேசிவிட்டாங்க.
ஆமா, அப்புறம் யோசிக்கிறாங்க சாமியார், சரி நம்ம சொன்னது ஏதாவது தவறு நடந்திருக்காங்க, அந்த ஜாதகத்தை எடுத்துவாங்க அப்படின்னு எடுத்து வந்து பாக்குற மாதிரி இருக்கு.
ஆ. ஆ. அந்த ஏழாவது பேப்பர்.
ஆமா ஆமா.
ஆ.
ஆனா சொல்றாரு, என்ன சொல்றாரு, நிச்சயமாக இந்த குழந்தையை தகப்பனாகப்பட்டவன் இறந்திருக்க வேண்டுமே அப்படிங்கிறாங்க.
ஆ. பாத்தியா?
பொண்டாட்டி ஆக ஆரம்பிச்சிருச்சு. நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷன், என்ன சாமியாரையா இந்த ஊருக்குள்ள எல்லாரும் பார்த்தேன் உன் மானத்தை கெடுத்து போடுவேன் அப்படின்னு சொல்றாங்க.
ஐயோ ஐயோ, சங்க அறுத்து விடுவேன். ஆ.
அப்பதான் அந்த சாமியார் உட்கார்ந்தாங்க, என்ன இந்த பொம்பளை இவ்வளவு வேகமா பேசுங்க அப்படின்னு சொல்லி, ஏமா ஐயா உன் மனைவிக்கு மருத்துவமனையில் குழந்தை பார்க்கின்ற போது இந்த ஊர்ல இந்த பகுதியில அக்கம் பக்கத்துல இல்ல உன் வீட்டுக்கு பக்கத்துல இருக்க எதிர்த்த வீட்டுல எவனாவது ஒரு ஆம்பளை செத்தானான்னு கேட்டுச்சாங்க.
ஆ. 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 ஆ.
உடனே புருஷக்காரன் சொல்லிடுறாங்க, ஆமையா ஆமையா என் மனைவிக்கு மருத்துவமனையில ஆண் குழந்தை பிறக்கும் போது எதிர்த்த வீட்டுல ஒருத்தர் இருக்கான், கொத்தனார் வேலை பார்க்கிறான், பிச்சை பிச்சைன்னு, அவன் செத்து போயிட்டாயா அப்படின்னா, அவன் செத்து போயிட்டாயா அப்படின்னா.
ஆ. பிச்சை.
அப்பதான் சொன்னானா, அடடா குழந்தைக்கு தகப்ப நீ கிடையாதுடா, அவன் தானே தகப்ப அப்படின்னா.
ஆ. ஆத்தே வந்து
இப்ப போச்சுப்பா. இப்படி எல்லாம் இருக்கு ஊர்ல. நீங்க தான் கொஞ்சம் புத்திமதியோட சொல்லி தொலைங்க.
ஏங்க சாமி, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
என் முண்டாட்டியை வீட்டுல விட்டுட்டு வந்துட்டு நான் இங்க இருக்கிறேன்.
என்ன என்ன
அப்ப அப்படி எவனும் சைடு அடிச்சிருவானா? ஆனா பிள்ளைகளை பார்த்தா அடிக்கிறாங்களே. ஏ ஓ பாண்டி, இங்க வாயா. ஏ பாண்டி,
ஹலோ ஹலோ ஹலோ.
கிடக்கு
மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜய, மரணத்தின் தன்மை சொல்வே. மானிடர் ஆன்மா மரணம் மீறாது மறுபடி பிறந்திருக்கும் மேனியை கொள்வாய், மேனியை கொள்வாய். வீரத்தில் அதுவும் அன்று நீ விட்டு விட்டாலும் அவர்களில் மேனி வென்றுதான் தீரும். போனால் என்னை அறிந்தாய், எல்லாம் அறிந்து கொண்டாய். கண்ணன் மனது கல்மனதென்றோ காண்டீவம் நழுவ விட்ட, காண்டீவம் நழுவ விட்டாய். மன்னரும் நானே, மக்களும் நானே, மரம் செடி கொடியும் நானே. சொன்னவர் கள்ளல், சொல்பவர் கள்ளல். துணிந்திடு தர்மம் வாழ்கே. புண்ணியமும் இது வந்து உலகம் சொன்னாய், அந்த புண்ணியமும் கல்லடிக்க. போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணடிக்கே. கண்ணனே காட்டினார், கண்ணனே சாட்டினார், கல்லனே கொலை செய்கின்ற காண்டீபம் எடுக்க, கைவண்ணம் எடுக்க, இக்கரமெல்லாம் சிவக்க வாழ். உள்ளத்தில் நல்ல உள்ளமும் உறக்காதில் வல்லவன் கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கண்ணா, வருவதை எதிர்கொள்ளடா.
தாய்க்கு நீ மகள் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, தாய்க்கு மகள் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, ஊர்படியே தாயடா நானும் உன் வழி கொண்டேனடா, நானும் உன் வழி கொண்டேனடா. உள்ளத்தில் நல்ல உள்ளமும் உறக்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. அன்னவர் படி கேட்கும் கண்ணனும் படி செய்ய
கண்ணா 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 கண்ணா.
அன்னவர் படி கேட்கும் கண்ணனும் படி செய்ய உன்னருள் படிவானடா கர்ணா மன்னித்து அருள்வாயடா கர்ணா மன்னித்து அருள்வாயடா.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கண்ணா, வருவதை எதிர்கொள்ளடா.
செஞ்சோற்று கடல் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து, செஞ்சோற்று கடல் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து பஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா வஞ்சகம் கல்நடா கர்ணா வஞ்சகம் கல்நடா. உள்ளத்தில் நல்ல உள்ளமும் உறக்காதென்பது வல்லவன் வகுத்ததடா அண்ணா வருவதை எதிர்கொள்ளடா.
வருவதை எதிர்கொள்ளடா, வருவதை எதிர்கொள்ளடா.
கை தட்டு கை தட்டு.
மெய்வை கண்முக்கு சுவியை விளந்திருக்கும் வயது மகளே, பொய்வயத்து புகழோர்க்கும் நல்லவளே, நிறை போல் வளர்ந்திருக்கும் மெய்மலரே. என்ன பண்றது உங்களை சொல்லிதான் உலகலையா?
பாருங்க, ஆள் இல்லாதான் நம்ம ஜாலியா இருந்து நல்லா சாமிக்கு நம்ம கடவுள்.
அவ்வளவுதான். நம்ம அவங்க பாக்குறாங்க பாக்குறாங்க, நமக்கு தேவை கிடையாது. நம்ம வந்த வேலையை நம்ம சரியா செய்யணும்.
ஆ என்ன கரெக்ட்.
அதுதான்.
அண்ணன் நமக்காண்டி ஒரு
வாயனை மகள் வன்னோக்கிற விழிகள் தாய மதர்கள் தழுவென்பது வேலி பாய்கிறது பருவம் படை கொண்டதனால் நேருகின்றது யாது நிலை கொண்டது காதல் காதல் காதல். இன்னைக்கு நம்ம தான் என்ன காதல் செய்யற?
உங்களுக்குமா? ஏங்க சாமி, எனக்கு ஒரு சந்தேகம் கேட்கலாமா?
ஏன்னா என்ன சந்தேகம்?
போய் உங்களுக்கு மூணுமே இல்லை, அப்புறம் என்னத்த காதல்?
கேது
அப்புறம்
மூணு நேரம் முட்டேச்சரம் முட்டா பையில மூன்று ஆசை, மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை, மூன்று ஆசைகளை முற்றும் இருந்த ஒன்ன மாதிரி சுயநலவாதியாரா?
ஆ அச்ச மட ஆனா யார் சொன்னது?
நான் ஒரு பொதுநலவாதியா? ஊருக்குரு உலகம் செய்து சுற்றி உலகத்தை வரவழைக்கின்ற போது அதர்மத்தை அடித்து தர்மத்தில் விளையாடக்கூடிய நான் அப்பேற்பட்ட நான் ஒரு பேசுகிறேனா?
அருமை. எங்க கடை
ஒன்ன மாதிரியாடா? இந்தா ஆட்சி உட்கார்ந்துருக்கீல்ல.
யாரும் அடுத்த வருஷம் மழை வரல. அண்ணன் இந்த இது தைரியமா
ஏன்னா இந்த சமீபத்தில் அவங்க ரஜினிகாந்த் ஒரு படம் ஜெயிலர் ஒரு படம் பாத்தீங்களா? அந்த படத்துல ஒரு பொம்பளை வந்து வெள்ளை வெளியேறு ஆடுவான்.
மொழு மொழு இருக்கு.
வெள்ளை வெளியேறு இருக்கு அந்த பொம்பளை. அவ பேரு தமனான பொம்பளை.
தவளை அவ பேரு தமனா.
தமனா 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 கிடையாது, முட்டா பையன் தமனா.
ஆ சரி சரி, தமனா
அவன் ஆடும்போது பார்த்தீங்கன்னா இடுப்புல நாலு பேரை கூட துணி இருக்காது.
ஒரு போடுங்க.
பாத்தீங்களா? எல்லாம் பார்த்திருப்பீங்க, பார்த்து ஆடு இருப்பீங்க.
ஆஹா,
நாலு பேரை கூட துணி இருக்காது இடுப்புல. அதே மாதிரி நாலு பேர் கிழிச்சு விட்டுருப்பாங்க அந்த துணியை.
ஆமா.
எப்படிதான் எடுத்தாங்க கேள்வி ஆட விட்டு ஆளுங்க
ஏங்க சாமி அது இப்படி எடுத்தாங்க?
தெரியல. வண்டி கிட்டி போட்டு எடுத்துருப்பாங்கன்னு தெரியல, மட்டி போட்டு எடுத்துருப்பாங்களா சொல்ல முடியாது.
உங்களுக்கு துணி நீங்க சட்டை நீங்க சட்டை போடாம வந்துருக்கீங்க.
என்னுடைய தோட்ட அமைப்பு நான் வந்து சார் போறீங்களா?
இல்ல முழு முழுன்னு இருக்கு சட்டை.
எப்படின்னா எப்படி எடுத்தாங்க? எடுத்து அதை பார்த்து ரசிச்சு எடுத்துட்டு அது தனி ஒரு குழு, தணிகை குழு. இந்த அண்ணனுக்கு தெரியும்.
ஆ
பன்னெண்டு பேர் சேர்ந்து பதினஞ்சு பேர் சேர்ந்து ஒரு ஆய்வு பண்ணுவாங்க.
என்னன்னு
அந்த படம் பாடல் காட்சியில அவங்க பார்ப்ப ஒரே இருட்டா இருக்கும். அந்த இருட்டுங்கிற நேரத்துல தேட்டர் போட்டு நீங்க பார்ப்பாங்க. இவங்க பார்த்து ரசிச்சுட்டு அவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த ஆடல் பாடல் காட்சிகள் எந்த விதமான ஆபாச நடன காட்சிகள் இல்லை என்று ஒரு சான்று கொடுப்பாங்க. அப்ப எவ்வளவு பெரிய முட்டாள் பயல்களை மாதிரினா அதை புத்திசாலி நம்ம முட்டாள் பையன் மாதிரி இருக்கிறோம்னா இளைஞருடைய அறிவுத்தன்மையை கொஞ்சம் கொஞ்சமா குறைத்து கொண்டிருக்கிறார்கள். யாருக்கு தெரியலை தெரியுமா? இளைஞருடைய அறிவுத்தன்மையை சிந்தனையை சிதறடித்துக் கொண்டிருக்காங்க. இவங்க இப்படி பண்ணாத இவருடைய திசைகளை மாற்று வழியில் மாற்றலாம் என்று. அது யாருக்கு தெரியுது? யாருக்கு தெரியுது? ஏசுரா நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி கவிஞர் முத்துலிங்கம் எழுதிய பாடல் மறைந்த எம்ஜிஆருக்காக முதல் முறையாக முதல் முறையாக எஸ் பி பாலசுப்ரமணியம் பாடிய பாடல்.
என்னாச்சு? ஆ ஆஹா,
அடே கோவிந்தன், யார் வாசிப்பா?
அண்ணா எடுத்து வச்சு விடுங்க.
ஒரு அவனுக்கு எடுத்து வைக்க, நீ அவனுக்கு வச்சிரு, ஏன் நினைச்சு கேட்பேன், எடுத்து வச்சிரு புள்ளாவி.
நான் போய் இங்க
ஆயிரம் நிலவேவா, ஓராயிரம் நிலவேவா, இதழ் ஓரம் சுவை தேட புது பாடல் விழி பாட பாட ஆயிரம் நிலவேவா. இந்த பாடல் வரிகள் இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க?
சாமி
எல்லாம் ஒண்ணுதான். இந்த பாடலுக்கு அந்த பாடலுக்கு ஒண்ணுதான். என்ன தெரியுமா ஒரு வித்தியாசங்கள்? ஒரு பெண்ணுடைய அழகை மறைமுகமாக ஆயிரம் நிலவுக்கு ஒப்பிடுகிறார்.
ஆ
பெண்ணுடைய அழகை ஆயிரம் நிலவேவா, ஓர் ஆயிரம் நிலவேவா, இதழோறும் சுவை தேட தனிப்பாடல் புதுப்பாடல் பாடி வாங்குறார். அவன் கவிஞனா இவன் கவிஞனா. சிதம்பரத்து பக்கம் நாடகத்துக்கு போயிட்டு தஞ்சாவூர் பஸ்ல வந்து பிஎல்ஏ பஸ்ல ஏறி உட்கார்றேன். இப்ப பேக்க தான் வச்சேன்.
ஆ ஆ
ஐயையோ ஐயோ பஸ்ல பாட்டு போட்டேன். ஆக நமக்கு நேரம் சரியில்லடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பஸ்ஸை விட்டு கீழே இறங்கிட்டேன்.
என்னாச்சு?
ஆமா, அதுவே ஐயோ எங்கிற கொண்டு எங்கேயாவது மோதிக்கிட்டா நம்ம உயிர் போய் கூடாத.
கேட்டுப்பாரு.
ஆனா முட்டா பயிர்களா என்னடா இப்படி இருக்காங்க, அந்த பாடலை எப்படி எழுதுறாங்கன்னு தெரியலையே.
ஆ
அப்ப அழிவு காலை காலங்களை நம்ம நம்ம நகர்ந்து கொடுக்கணும். அதனால என்ன அழகு என்ன அழகு, எங்குமே காணாத காட்சி அழகு, வண்ண வண்ண மலர்களும் வட்டமிட்ட நிலவும் கவிபாட கூத்து ஓடுகிறது.
ஆ போடு.
ஏதோ ஒரு காலம் கேட்கின்றது.
சோ என்ன பூதி?
சோ
ஆமா, அதுதான் வெயிட்டா போ. நான் என்ன சொல்றேன், கடலுக்குள்ள.
கடலலை கால்களை முத்தம் இடும் புதுக்களை, சத்தம் இல்லாத முத்தங்களை கற்றுத் தந்தாள் அந்த கன்னிகளை. கடலலை கால்களை முத்தம் இடும் புதுக்கலை. காதல் என்னும் ஒரு ஆழவிதை கருகிய போவது நியாயம் இல்லை. காதல் என்னும் ஒரு ஆழவிதை கருகிய போவது நியாயம் இல்லை. ஏங்கிய கேட்கிறேன் கோடி முறை,
ஏன் என்று கேட்கிறேன் கோடி முறை.
ஏன் என்று கேட்கிறேன் கோடி முறை, இதற்குள் எதற்கடி நெஞ்சம் சிறை. கடல்களை கால்களை முத்தம் இடும் புதுக்கலை. உள்ளத்தை நினைக்கையில் இனிப்பு தந்து உதட்டினில் மட்டும் ஏன் உப்பு தந்தாய். உள்ளத்தை நினைக்கையில் இனிப்பு தந்து உதட்டில் மட்டும் ஏதோ தந்தாய். தித்திக்கும் தேன் தமிழ் ஓர் கவிதை,
தித்திக்கும் தீர்ப்புவின் கவிதை,
தித்திக்கும் தேன் தமிழ் ஓர் கவிதை, நீயோ சொல்வழி புது கவிதை. கண்ணங்களை கால்களை முத்தமிடும் புதுக்கலை. கன்னத்தில் நாடிட்ட முத்தங்களை கை கொண்டு நீயோ துடைத்து விட்டாய். கன்னத்தில் நாடிட்ட முத்தங்களை கை கொண்டு நீயோ துடைத்து விட்டாய். உன் எண்ணத்தில் நாடிட்ட முத்தங்களை,
எண்ணத்தில் நான் இந்த முத்தங்களை.
உன் எண்ணத்தில் நாடிட்ட முத்தங்களை எதை கொண்டு நீ துடைத்து போனாய்? கால்களை முத்தமிடும் புதுக்கலை, சத்தம் இல்லாத முத்தங்களை கண்ணுக்கு அந்த சங்கீதத்தை. கண்ணங்களை கால்களை முத்தமிடும் புதுக்கலை. உண்மையாகவே அந்த பாடல் எனக்கு அதாவது மனசுக்கு ரொம்ப நிறைஞ்சு போச்சு. உண்மையாவே எப்பனா ஒரு பாடல் பாடுவதற்கு பக்கம் இருந்தாலும் பக்காவா இருக்கும். அதுல ஏதாவது கொஞ்சம் சொதப்பலாச்சுன்னா நம்ம ஒரு பக்கம் தனியா போயிடுவோம், அவங்க ஒரு பக்கம் தனியா போயிடுவோம். ஏற்கனவே சேவை தனியா வந்துட்டு இருக்கு. அதனால ஒரு கதை மட்டும் சொல்லிட்டு போயிடுவோம்.
ஆ வெயிட்டா வெயிட்டா. ஆ
எப்படா ஒரு நாட்டுல பன்னெண்டு வருஷம் மழையே மழையே பெய்யலையா
சரி, நீங்க வந்தாலே அப்புறம் அந்த மலையை காணோம். அப்படியே இருக்கும் இருக்கு அங்கேயும் பாவம்.
சொல்லியே
இல்லை, நீங்க வந்து இறங்காம அந்த மலையை போயிட்டு அண்ணன் தைரியமா இருக்காரு.
அண்ணா இவனை பிடிச்சி இந்த தூளை கட்டுங்களேன், இவனை கட்டுங்களேன்.
எதுக்கு எங்க நான் வயசு கம்மியா இருந்தாலும் நான் எயிட்டி ஃபிஃப்டியா கேட்பேன். ஆ
அப்ப அந்த நாட்டை ஆண்ட அரசனாகப்பட்டவன் தினந்தோறும் வழியில் வேதனையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நம்ம அரண்மனையில் நம்ம ஜெகஜோதியா இருக்கமே, நம்ம நம்பி இருக்கிற மக்களை காப்பாற்ற முடியலையே, பன்னெண்டு வருட காலம் மழையே பெய்யலையே, நம்ம நாட்டு மக்கள் எப்படி இருக்கான்னு சொல்லி வேதனையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
சரி. ஆ ஆ சரி.
ஒரு நாள் அந்த அரசனாகப்பட்ட மந்திரி எல்லாரும் இன்னைக்கு ஒன்பது மணிக்கு அரண்மனைக்கு வந்தார்கள்.
ஓ, கட்டளைட்டாப்ல.
கட்டளையிட்டார். எல்லா மந்திரிகளும் புலவர்களும் வள்ளுவர்களும் ஆராய்ச்சியாளர்கள் எல்லாரும் வந்துட்டாங்க.
ஆ ஆ சரி.
எல்லாம் வரிசையில் இருக்கிறாங்க. அரசர் அவங்க கேட்கறாங்க, என்னையா இன்னைக்கு உடனே திடீர்னு கூப்பிடுறீங்களா அப்படின்னு.
ஆ
அது கேட்கிறாரு, ஐயா நம்ம பன்னெண்டு வருட காலமா மழையே பெய்யலை, நம்ம அரண்மனைக்கு இருந்து ஜெகசோதியா வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
ஆ ஆ
அவங்க எந்த நிலையில் வாழ்றாங்க எப்படி தெரியல, மழை பெய்யுமா பெய்யாதா என்று பார்த்து சொல்லுங்க.
ஆ சரி.
ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு என்ன தெரியும், எங்களுக்கு என்ன தெரியுங்கிறாங்க.
அப்படின்னு
பெரிய பெரிய ஆராய்ச்சி கேட்கிற அவரே எங்களுக்கு தெரியாங்கிறாரு.
ஓ
வள்ளுவரை கேட்கிற வள்ளுவரை எங்களுக்கு தெரியாங்கிறாரு.
ஓ
இந்த அரசருக்கு ரகசியங்களை பகிர்ந்து கொள்வதற்காக ஒருத்தர் வச்சிருப்பாரு.
ஆமா.
அவர் கூப்பிட்டு கேட்கிறார், நீனாவது சொல்லியா மழை பெய்யுமா பெய்யான்னு சொல்லியா அப்படின்னாரு.
ஏய் மந்திரியாரே,
வாயை பழக்காதயா. ஆ ஆ
அதுக்கு சொல்றாரு, வளப்பெரும் வெள்ளப்பெரும் மகாதேவனுக்கு கூட தெரியாதியா, எனக்கு என்னையா தெரியா அப்படிங்கிறாங்க.
ஆ சரி.
இரவு முடிந்தது, பகல் விடிந்தது.
ஆ ஆ
அந்த மந்திரை குறித்து அரசராகப்பட்ட மக்களை எந்த நிலையில எப்படி வாழ்றாங்கன்னு சொல்லி பார்க்கலாம்னு வராரு.
ஆ ஓ, சுற்றுலா பயணம் மாதிரி.
அப்படி வீதி உலா வராரு.
ஆ ஆமாம், வீதி உலா.
அப்படி வருகின்ற போது சலவை தொழிலாளி, துணிகள் தொழில் இருக்கக்கூடிய சலவை தொழிலாளி வராரு.
ஆ சரி.
ஐயா அரசரே, என்ன இப்ப வீதி நடந்து வருகிறேன்?
ஆ
அப்ப நடந்த சம்பவத்தை சொல்கிறார். யாரோ அந்த நாட்டுடைய அரசராகப்பட்டவன்.
ஓ
ஐயா, நாங்கள் அரண்மனைக்கு வாழ்றோம், நீங்க வெளியில இருக்கிறீங்க, நீங்க எந்த நிலையில் எப்படி வாரீங்க எங்களுக்கு தெரியும், அதனால உங்களெல்லாம் பார்த்து போலாம் அப்படின்னு சொல்றாரு.
ஆ ஆமா, தெரியாது. ஆ
ஐயா சத்து நேரம் நில்லுங்க, அந்த வாரம் அப்படிங்கிறாங்க.
சரி.
என்னையா சொல்றாங்க போது, மழை பெய்யுமா பெய்யாதா என்பது நான் வச்சிருக்கிற கழுதிக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க.
ஆ என்னங்க சொல்றியா?
ஆமையாங்க, எப்படியாங்க சத்து நேரம் நில்லுங்க அப்படிங்கிறாங்க.
ஆ
கழுதியை அவுத்துட்டு வர்றாரு. யாரு? சலவை தொழிலாளி.
ஆ
அவுத்துக்கிற போது கழுதியுடைய கால்கள் மேல் நோக்கி இருக்குது. மேல் நோக்கி இருந்தா மழை பெய்யும், கீழ் நோக்கி இருந்தா மழை பெய்யாது.
ஆ சரி.
இது கழுதியுடைய தன்மை. மேல் நோக்கி இருக்குது. அப்ப சொன்னா, ஐயா இன்னைக்கு மழை பெய்யுமா அப்படிங்கிறாங்க.
ஆ ஆ
எதை வச்சு சொல்ற? நான் வச்சிருக்கிற கழுதியுடைய கால்கள் மேல் நோக்கி இருக்குது, கீழ் நோக்கி இருந்தா மழை பெய்யாது, ஆக இன்னைக்கு மழை பெய்யுமே அப்படிங்கிறாங்க.
சரி.
மழை பெய்யல நான் என்ன செய்வேன் அப்படிங்கிறாங்க.
ஆ
நீங்க எந்த தண்டனை கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறாங்க.
ஆ
அதற்கு அவன் கேட்கிறான், ஐயா மழை பெய்தால் எனக்கு என்னையா பரிசு தருவீங்க?
ஆ ஆ
என்னுடைய அரண்மனையில நான் இருக்கக்கூடிய அரியாசனத்தை விட்டு வேறு எது கேட்டாலும் உனக்கு தாரேன் என்று சொல்லிட்டு இரண்டு பேரும் போயிட்டாங்க.
சரி.
அந்த சலவை தொழிலாளி சொல்றது போல அந்த இரவு சரியாக ஒரு மணிக்கு மேல் மழை பெய்து மக்கள் இன்ப வெள்ளத்தில் மிதந்து கொண்டிருக்கிறார்கள். பொழுது விடிந்தது.
ஓ ஓ
அரசராகப்பட்ட மீண்டும் சொல்கிறார், பத்து மணிக்கு இன்னைக்கு எல்லா மந்திரிகளும் அரண்மனைக்கு வந்தாகணும். பெரிய பெரிய வல்லுநர்கள் ஆராய்ச்சியாளர்களா வந்தாச்சு.
ம் ஆ ஆ சரி.
சலவை தொழிலாளி அழைச்சு ஐயா அப்படிங்கிறாங்க. சலவை தொழில் வந்து கேட்கிறாங்க, ஐயா என்னங்கய்யா அழைத்து விட்டீங்களா அப்படிங்கும்போது, எங்கேயா நீ வச்சிருக்கிற கழுதை?
ஆ
என் கழுதை என் கழுதையை வீட்டுல கட்டி போட்டிருக்கேன் அப்படி இதெல்லாம் சொல்லிக்கிறாங்க.
ஆ ஆ ஆமா.
வீட்டை கட்டி போட்டு கேட்பாப்லையா, கழுதியை அவுத்துக்கையா அப்படின்னாப்ல.
ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ
எல்லா மந்திரி இருக்காங்க. ஏயா உன்னைய கேட்டு எனக்கு தெரியாத, உன்னைய கேட்டு உனக்கு தெரியாத, பெரிய பெரிய வல்லுநர்கள் கேட்டு தெரியாதீங்க, உங்களுக்கெல்லாம் தெரியாத விஷயத்தை சாதாரண சலவை தொழில வச்சிருந்த கழுதைக்கு தெரிஞ்சிருக்கு, உங்களுக்கு தெரியல ஐயா அப்படின்னு சொல்லி ஏழாம் நம்பர் மந்திரி, உனக்கு இங்க எதுவுமே எதுவுமே கிடையாது மந்திரி, நீ எந்திரியன்னு சொல்லி அன்னைக்கு ஆண்ட அரசனாகப்பட்டவன் சலவை தொழில வச்சிருந்த கழுதைக்கு கொடுத்தாரா மந்திரி சீட்டி.
ஆ ஆ
இன்னைக்கு கண்ட கண்ட கழுதையெல்லாம் மந்திரி சீட்டு கட்டி தெரிஞ்சாலும் தெரியும். அது ஒரு பக்கம் இருந்துட்டு போகுது. அது பெரிய எடுத்து போனா நமக்கு இருக்க அரசாங்கத்தை போய் விட்டு அம்மிக்கால உடைச்சாலும் உடைக்கும்.
நானும் கேள்விப்பட்டேன்.
அதனால காலத்தை அறிந்த கோடு வந்து ஒரே ஒரு பாட்டு
கூடையில கருவாடு.
காதல் காதல் ராஜ்யம் என்னது?
ஆ ஆட ஆட போட சக்கர சக்கர ஆட.
காதல் ராஜ்யம் என்னது, அந்த காவல் ராஜ்யம் உன்னது, இது மன்னன் வாழும் நிலவு, அந்தி மாலை வாழ வந்தது. காதல் ராஜ்யம் என்னது, அந்த காவல் ராஜ்யம் என்னது? இது மன்னன் மாணிக்கம் நிலவு, அந்தி மாலை நாடகம் எழுது. கண்ணான கண்மணி வளர்ப்பு, கல்யாண பந்தலின் அமைப்பு, தேவ தேவியின் திருமேனி கொண்டாடும் மாணிக்க சிரிப்பு. காதல் ராஜ்யம் என்னது? காவல் ராஜ்யம் என்னது? திங்கள் ஒரு கண்ணில் புரி திங்கள் மறு கண்ணில் பாராட்டும் பெண்மை இது. வைகை மலர் பொய்கை என மங்கை மணி செங்கை நீராட்டும் நேரம் இது. திங்கள் ஒரு கண்ணில் திங்கள் மறு கண்ணில் பாராட்டும் பெண்மை இது. வைகை மலர் பொய்கை என மங்கை மணி செங்கை நீராட்டும் நேரம் இது. காடில் ஏனடி படைப்பு, காடு சாரடி தவிப்பு, தேவியின் திருமேனி கொண்டாடும் மாணிக்க சிவப்பு. காதல் ராஜ்யம் என்னது? காதல் ராஜ்யம் என்னது? இது மண்ணில் மாணிக்கம் நிலவு, அந்தி மாலை நாடகம். காலத்தை அறிந்த நடனம் போன்ற சுந்தரம் நிறைந்த வகுப்பும் பொன் சிறந்த மங்கை இவள் இந்த உலகிற்கே வந்தார்.
சுந்தரம் நிறைந்ததும் பொன்னிறந்த மங்கை இவள் இந்த உலகிற்கு எங்கேன் வந்தார்.
அந்த ரவி புத்த தேவர் துத்திடி முழங்க வரும்.
அந்தரமில் குண்டு தேவர் துந்துபி முழங்க வரும்.
இந்திரன் எங்கள் கந்தசாமி கேட்ட
இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமி தோட்ட குண்ட.
சுந்தரம் நிறைந்த வகுப்பும் பொன் சிறந்த மங்கை இவள் இந்த உலகிற்கே வந்தார். ஏன் வந்தார்? ஏன் வந்தார்? எதற்காக வந்தார் என்பதை அறிவதும் அது ஒரு ஆணவன் அங்கும் உலாவிக் கொண்டிருக்கின்றான். முதலில் அவனை சந்தித்து பிற கழகத்துக்கு புகழ் நாராயணா.